வணக்கம். பொங்கல் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பேசுகிறது கேட்குதா? நீங்கள் என்ன டாபிக்னா, சில நேரங்களில் சில மனிதர் சில நேரங்களில் சில மனிதர்கள்னால் இப்போ ஒரு சில மனிதர்கள் வந்து நம்மக்கிட்ட நல்லபடியாக பேசுவாங்க, நல்லபடியாக பழகுவாங்க. ஒரு சில ம நேரத்தில் அதே மனுஷங்க நம்மக்கிட்ட அப்படியே கோவமாக கடு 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 கடுன்னு முழுவாங்க. இன்றைக்கி நல்லா ஒரு ரெண்டு நாள் நல்லா பேசுவாங்க. ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி, நம்ம வேலை செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா பேசுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுவாங்க. அப்புறம் பேச மாட்டாங்க. அவங்களா போவாங்க, அவங்களா வருவாங்க, அவங்களா இருப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், என்னாச்சு தெரியலையே அப்படின்ட்டு நம்மளும் என்ன பண்ணுவோம், பேச மாட்டோம். அப்போ அது என்ன ஆகும், என்னமோ பகை மாதிரி ஆகிட்டு பெருசாகிட்டு வரும். இது பேர் தான் சில நேரங்களில் சில மனிதர்கள். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பழகுறத ஒழுங்காக நேராக நல்லபடியாகவே பழகுங்க. உங்களுக்கு என்ன மனசில் ஏதாவது தோணுதா, நேரடியாக கேட்டுருங்க. எனக்கு இந்த மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி நேராக கேட்டுருங்க. அப்போ பழக பழக்கம் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக போகும். நல்லா இன்றைக்கி வந்து இனிக்க மணக்க பேசுகிறது, சாப்பிடும்போது ஒன்றா சாப்பிட்றது, ஒன்றா பழகுறது, ஒன்றா அன்றைக்கி மட்டும் வா உட்காரு சாப்பிடு எல்லாம் பண்ணு அது பண்ணு இதை பண்ணுன்றது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்பி கூட பார்க்கறது கிடையாது. அப்புறம் அப்படியே முறைச்சிக்கிட்டே அப்படியே போகிறது, அப்படியே முறைச்சிக்கிட்டே வர்றது. என்ன நான் என் வேலையில் ப பட்டிருக்கேன் அந்த மாதிரி. ஒரு ரெண்டு ரெண்டு நாள் நல்லா பேசுவாங்க, மூணாவது நாள் பேச மாட்டாங்க. என்னடான்னு பார்ப்பேன், அப்பயே புரிஞ்சுப்பேன், ஆரம்பிச்சிட்டாங்கடா திரும்ப. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் அவங்களா வந்து பே பேசுவாங்க. என்ன பேசவே மாட்டேன்ற, திமிரா போகிறேன்னுவாங்க. நானாக திமிரா போனேன், நீங்கள் தான் பேச மாட்டேன்றீங்க, நீங்கள் பாட்டு போகிறீங்க, நீங்கள் பாட்டு வரீங்க. ம் இல்லை நீ பேசாதனால தான் நான் பேசல. இதான் சில நேரங்களில் சில மனிதர்கள். பச்சோந்தி தெரியுங்களா? அந்த மாதிரி நேரம் அப்படியே டக் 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 டக்குன்னு மனுஷங்க மாறுவாங்க. எல்லார் குணமும் அப்படி தான். கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, சொந்தங்களாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் பழகுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லேயே ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்லா ஒரு கூட வரையும் வருவாங்க. ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க நல்லா பழகுவாங்க, பின்னாடி பள்ளத்தை நோண்டிடுவாங்க. எனக்கு நோண்டியிருக்காங்க. என் கூட நல்லா பழகிட்டு எனக்கு பின்னாடி பள்ளம் போட்டு என்னை போட்டு அமுக்கிட்டாங்க. அதில் தான் நொந்து போய் வெறும் கைத்தோடு உட்காந்துருக்குறேன். நல்லா வ வருமானம் நல்லா தான் இருந்தேன். பழகுற ஃப்ரெண்ட்ஸுங்க சரியில்லை, எல்லாம் என்னையே சொரணி சொரணி என் மேட்ரை முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சொந்தங்களும் சரி, பணம் காசு இருந்தால் மட்டும்தான் நம்ம கூட பழகுவாங்க. அதனால தான் இந்த பணத்தை தேடி நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன். எவ்வளோ தூரம் ஓட முடியுமோ ஓடணும், அந்த பணம் சேர்கிற வரையும். எனக்கு உடம்புல தெ தெம்பு இருக்குது, தைரியம் இருக்குது, அதனால் உழைக்கிறேன். இப்போது அந்த இது கூட மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து என்னால் செய்ய முடியுன்றது தைரியத்தில் தான், உங்களோட சப்போர்ட்டில் தான் செய்கிறேன். இப்போ நம்ம சொந்தங்கள்லாம் சரிஞ்சு போய் கிடக்குறோமா, அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக தீண்டி பார்க்க மாட்டாங்க. நல்லா இருந்தோம்னா கன்ஃபார்ம் பார்ப்பாங்க. ஒரு சிலருடைய குணங்கள் அது ஒன்றும் மாற்ற முடியாது. ஓகேங்களா? அடுத்து இந்த பச்சோந்தின்னு சொல்கிறாங்க தெரியுங்களா, அது ரொம்ப மோசமான ஆளுங்க. இன்னைக்கு பேசு நாளைக்கு பேசலன்னு மறுநாள் பேசிடுவாங்க. அந்த ஆளுங்களை கூட நம்பிடலாம். பச்சோந்தி இருக்காங்க பாருங்கள், நம்மக்கிட்ட ஒரு பேச்சு பேசுவாங்க, நம்மளை பற்றி அது அது சொல்லிச்சு இதை சொல்லிச்சுன்னுவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து போய் அங்கே போய் அதையும் அதையே சொல்லுவாங்க. நான்லாம் பேசலப்பா, அந்த பொண்ணு தான்ப்பா இப்படி பேசிச்சு உன்னை பற்றி அப்படி பேசிச்சுப்பா, எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த மாதிரி சொன்னாங்க. உன் ஃப்ரெண்டு கேடிஎம் நகை வாங்கியிருக்கா ரெண்டு சவரத்தில், உன்கிட்ட சொன்னுச்சா பற்றி சொல்லாமல் செஞ்சு வாங்கி ஒளிச்சு வச்சுருக்கு, அதோடைய காசு அது வாங்குது, அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அதை வந்து என்கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. நானும் அதை பற்றி என்னென்னு கேட்டுக்கவும் இல்லை. இந்த சீட்டுங்க, உன் ஃப்ரெண்டு சீட்டு பிடிச்சா சீட்டு காசே கொடுக்கல, ரெண்டு மாதம் ஆச்சு சீட்டு காசு கொடுக்க மாட்டேது, அடித்து மாசமாக இருக்குது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வழக்கம் இது குழந்த பிறப்புக்கு சீட்டு எடுத்தது, அதையும் கொடுக்கல. அது எனக்கு தெரியாது, அது அவங்கள தான் கேட்கணும். ஃப்ரெண்டுன்னா நான் ஃப்ரெண்டாக பழகுறேன், அவ்வளோதான். மற்றபடி அதெல்லாம் போய் நம்ம வந்து கேட்டுகிட்ருக்க முடியாது. இதை போய் என்ன பண்ணியிருக்கா, அந்த பொண்ணுக்கிட்ட போய்ட்டு உன் ஃப்ரெண்டு இப்படி சொல்லிச்சு, அதாவது நான் சொன்னதே விட்டுட்டு அதுக்கிட்ட ஏன் சீட்டு போட்டீங்க, அது போட்டுட்டு இப்போ வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குது அப்படின்னு சொல்லுது. இதை வந்து என்கிட்ட கேட்டா, நான் இதை கான்ஃபரன்ஸ் காலில் நீ பேசாமல் இரு, நான் என்ன சொன்னேன்னு கேட்டுப்பாரு. அப்புறம் இதை இப்போ உண்மை வெளியே வந்த பிற்பாடு கம்முன்னு வாயை மூடிக்கிச்சு அந்த பொண்ணு. எதுக்கு இந்த வேலை இங்கேயும் அங்கே அதுதான் பேர் பச்சை. இந்த மாதிரி பச்சோந்தி ஆளுங்கிட்ட பார்த்து பழகுங்க. ஓகே, பாய். பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள்.